இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரரான பூலித்தேவரின் புரட்சியை பற்றி தான் இன்றைய காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரரான திருநெல்வேலி மாவட்டம் நெற்கட்டும் செவல் என்ற பகுதியைச் சேர்ந்த பூலித்தேவனின் இயற்பெயர் என்னவென்றால் காத்தப்பத்துரை. இவரது தந்தையின் பெயர் சித்திரபுத்திர தேவர், தாயார் சிவஞான நாச்சியார். தமிழகத்தில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி வேரூன்றிய காலத்தில் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பூலித்தேவர் அவர்கள் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இவரிடம் வரி வசூலிக்க முயன்ற பொழுது ஒருபடி நெல்லை கூட வரியாக தரமாட்டேன் என்று நெஞ்சுயர்த்தியவர்தான் பூலித்தேவர் அவர்கள். இதனால் கடும் கோபமுற்ற ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி கர்னல் ஹெரான் தலைமையிலான ஒரு படையையும் அன்று ஆற்காட்டு நவாபின் சகோதரராக விளங்கிய மாபூஸ்கான் படையிலும் இணைந்து பூலித்தேவருக்கு எதிராக படை நடத்தி சென்றார்கள். 1755இல் மதுரையை வெற்றி பெற்ற இந்த கூட்டணி பூலித்தேவரை அடக்குவதற்காக முன்னேறி கொண்டிருந்தது. ஆனால் ஒட்டுமொத்த மேற்கு பாளையக்காரர்களின் ஆதரவை பெற்ற பூலித்தேவரை இந்த கூட்டணியால் சமாளிக்க முடியவில்லை. பூலித்தேவரை எளிதில் வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்த கர்னல் ஹெரான் அவர்கள் அன்று படையை நடத்த முடியாமல் பீரங்கிகள் மற்றும் துணைக்கள பொருட்கள், படை வீரர்கள் ஊதியம் காரணமாக இந்த திட்டத்தை கைவிட்டு மீண்டும் மதுரைக்கே சென்றார் கர்னல் ஹெரான். இதனை கேள்விப்பட்ட ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி கர்னல் ஹெரானை பதவி நீக்கம் செய்து மீண்டும் அழைத்துக் கொண்டது. அன்றைய காலகட்டத்தில் திருநெல்வேலி, மதுரை போன்ற பகுதிகளுக்கு பொறுப்பாளர்களாக விளங்கிய நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்ட மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் போன்றவர்களின் ஆதரவை பூலித்தேவன் பெற்றிருந்தார். இந்த மூவரோடு பூலித்தேவர் அவர்கள் மிக நெருங்கிய நட்புறவு கொண்டிருந்தார். இதன்படி பாளையக்காரர்களின் கூட்டமைப்பை ஏற்படுத்தி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு சிம்ப சொப்பனமாக விளங்கினார் பூலித்தேவர் அவர்கள். சிவகிரி பாளையத்தை தவிர மற்ற பாளையங்களின் ஆதரவு பூலித்தேவருக்கு கிடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மன்னர்களின் ஆதரவு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு கிடைக்கப்பட்டது. இதனால் பூலித்தேவர் அவர்கள் தனது படையை மேலும் வலிமைப்படுத்தும் விதமாக அன்று மைசூர் மன்னராக விளங்கிய ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை நாட முயன்றார். ஆனால் மராத்தியர்களோடு தொடர் போரில் ஈடுபட்டு வந்த ஹைதர் அலியால் அன்று பூலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது. பூலித்தேவரை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த மாபூஸ்கான் அவர்கள் களக்காடு போரில் அவரது பூலித்தேவரை வெற்றி பெற வேண்டும் என்று அவருக்கு கூடுதல் படைகளை நவாப் அவர்கள் செலுத்தி படையை வலிமைப்படுத்தினார். பூலித்தேவரை வீழ்த்துவதற்காக நவாப் அவர்கள் அனுப்பிய கூடுதல் படைகள் மூலமாக திருநெல்வேலி செல்லும் படைகள் பலப்படுத்தப்பட்டன. கர்நாடக பகுதியிலிருந்து குதிரை படைகள், காலால் படைகளும் இந்த படைகளோடு இணைக்கப்பட்டது. ஆனால் இவ்வாறு வலிமைப்படுத்தப்பட்ட இந்த கூடுதல் படைகள் தன்னை நிலைநிறுத்த முன்பாகவே திருவிதாங்கூர் மன்னரின் ஆதரவு பெற்று அங்கே 2000 வீரர்கள் பூலித்தேவரின் படையோடு இணைக்கப்பட்ட பொழுது அங்கு பூலித்தேவரின் படைகள் மாபெரும் வெற்றியை பெற்றார்கள். களக்காடு போரில் மாபூஸ்கானின் படைகள் தோல்வியை தழுவினார்கள்.
இந்த களக்காடு போரின் முக்கியத்துவத்தை பற்றியான ஒரு 2 மார்க் கொஸ்டின் கட்டாயம் 10ஆம் வகுப்புல கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் இந்த களக்காடு போரில் மாபெரும் வெற்றி பெற்ற பூலித்தேவரை பற்றியான தகவல்களை சிறப்பாக எழுதி 2 மதிப்பெண்களை கட்டாயம் பெற்றிருங்க. சரிங்களா? இவ்வாறு திருவிதாங்கூர் மன்னரின் ஆதரவை பெற்ற பூலித்தேவர் அவர்கள் 1756 இருந்து 1763 வரை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக திறமையாக ஆட்சி செய்து கொண்டிருந்தார் பூலித்தேவர் அவர்கள். இவ்வாறு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய பூலித்தேவரை அழித்தே ஆக வேண்டும் என்பதற்காக ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் அனுப்பப்பட்ட நபர்தான் யூசப் கான். இவர் கான் சாஹிப் என்றும் மதம் மாற்றத்துக்கு முன்பாக மருதநாயகம் என்றும் மக்களால் அழைக்கப்பட்டவர். பூலித்தேவருக்கு எதிராக ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் அனுப்பப்பட்ட மருதநாயகத்தை பற்றியான ஒரு படத்தை எடுப்பதற்காக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களால் எடுக்கப்பட்ட அந்த படம் பொருளாதார பிரச்சனை காரணமாக அந்த படம் கைவிடப்பட்டது என்பது அனைவரும் தெரிந்த ஒன்று. அவ்வாறு மருதநாயகம் என்ற படத்தை எடுக்கும் பொழுது பூலித்தேவர் என்ற கதாபாத்திரத்தை விட்டுவிட்டு அந்த படத்தை எடுக்க முடியாது. அந்த பூலித்தேவர் என்ற கதாபாத்திரத்திற்கு யார் சரியாக பொருத்தமாக இருப்பார் என்பதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சரிங்களா? இவ்வாறு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் அனுப்பப்பட்ட மருதநாயகம் கூட கர்னல் ஹெரான் எவ்வாறு பீரங்கிகள் மற்றும் துணைக்கால பொருட்களுக்கு காத்திருந்தாரோ அதே போன்று பூலித்தேவரை எளிதில் வீழ்த்த முடியாது என்பதை உணர்ந்த மருதநாயகமும் அவ்வாறே பூலித்தேவரை வீழ்த்துவதற்காக பீரங்கிகள் மற்றும் வெடிபொருட்களின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார் மருதநாயகம் என்னும் யூசப் கான். யூசப் கான் எதிர்பார்த்தபடியே பீரங்கிகள் 1760 தான் இவரது கைக்கு கிடைக்கப்பட்டது. அதன்பின் 1761 மே 16 பூலித்தேவரின் மிக முக்கியமான கோட்டைகளாக விளங்கிய நெற்கட்டும் சேவல், வாசுதேவன் நல்லூர் மற்றும் பனையூர் போன்ற 3 கோட்டைகளையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார் யூசப் கான் என்னும் மருதநாயகம். சரிங்களா? இதுவரை பூலித்தேவருக்கு உதவி செய்து வந்த பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியின் வணிக மையமாக செயல்பட்ட பாண்டிச்சேரியையும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி கைப்பற்றிய பிறகு பிரெஞ்சுக்காரர்களின் ஆதிக்கத்தை முற்றிலுமாக குறைத்திருந்தார்கள் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியினர். இதனால் இதுவரை பூலித்தேவருக்கு ஆதரவு தெரிவித்து வந்த திருவிதாங்கூர் மன்னர் கூட ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு தனது ஆதரவை தெரிவித்தார். அதன் பின்னர் சேத்தூர், ஊத்துமலை, சுரண்டை போன்ற மன்னர்களின் ஆதரவும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு கைமாறியது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் அனுப்பப்பட்ட யூசப் கான் எனும் மருதநாயகம் அவர்கள் முறையான தகவல் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு தெரிவிக்காமல் பாளையக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய குற்றத்துக்காக நம்பிக்கை துரோகம் குற்றச்சாட்டு அவர் மீது சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டார். இப்படி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் யூசப் கான் எனும் மருதநாயகம் தூக்கிலிடப்பட்ட பிறகு 1764 நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றினார் பூலித்தேவர் அவர்கள். ஆனால் 3 வருட காலத்திற்கு பிறகு 1767 மீண்டும் கேப்டன் கேம்பல் என்பவர்கள் தலைமையிலான ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி பூலித்தேவரின் படைகளை தோற்கடித்தது.
இதிலிருந்து தப்பித்த பூலித்தேவர் அவர்கள் நாடிழந்த நிலையிலேயே காலமானதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? இவ்வாறு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரரான பூலித்தேவரின் புரட்சியை பற்றிய தெளிவான பார்வையை இன்றைய காணொலியில தெளிவாக பார்த்துட்டோம் அப்படின்னு நம்புறேன். அடுத்த காணொலியில் இந்திய திருநாட்டில் ஆங்கிலேயர்களின் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து நின்ற முதல் பெண் புரட்சியாளரான வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி தெளிவாக பார்த்துருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.